Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குப்பை தொட்டி நம்ம வீட்டுல முக்கியமானது. அது வெளியே போய் குப்பையில கொட்டினாலும் நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு இது வச்சு அதுல போட்டாதான், அது குப்பை தொட்டி வச்சு போட்டாதான் அது நல்லது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் தான் வீட்டுல. இன்னொன்னு துடப்பம். இது ரெண்டும் அது குப்பை தொட்டி தானே, அது துடப்பம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அந்த குப்பை தொட்டி வடக்கு திசை நோக்கி நீங்க வைக்கவே வைக்காதீங்க, அது வைக்கவும் கூடாது. அப்படி நீங்க அந்த வடக்கு வடமேற்கு அந்த மாதிரி திசைகள்ல நீங்க வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வீடுகள்ல கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனை வரும். வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக வடக்கு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல நீங்க குப்பை தொட்டி வைக்காதீங்க. ஏன்னா வடக்குங்கிறது ஒரு நல்ல ஒரு குபேர சம்பத்து உள்ள இடம் இது. அதனால அதுல அந்த குப்பை தொட்டியை கண்டிப்பா வைக்காதீங்க, மாத்தி வச்சுக்கோங்க. சில பேருக்கு ஒரு ரூமுக்கு ஒரு குப்பை தொட்டி வைப்பாங்க, அந்த பழக்கத்தை நீங்க மாத்திக்கோங்க. ஏன்னா கொண்டு போய் அந்த ஒரே குப்பை தொட்டியில நீங்க போட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும். ஒரு ஒரு ரூமுக்கு ஒரு குப்பை தொட்டி வைக்கிறது அவ்வளவு நல்லா இருக்காது. ஏன்னா அது நமக்கு கொண்டு போய் போடணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பக்கத்துல வச்சிருப்போம். அந்த மாதிரி இல்லாம ஒரு வீட்டுக்கு ஒரே குப்பை தொட்டி அப்படின்னு வச்சு அதை வடக்கு மேற்கு சார்ந்த திசைகள்ல வைக்காம மற்ற திசைகள்ல வச்சுக்கோங்க. மற்ற திசைகள்னா உங்களுக்கு எங்க முடியுமோ அங்க வச்சுக்கோங்க. சில பேர் கிச்சனுக்குள்ளே வச்சிருப்போம். அந்த கிச்சன் கிழக்குல தான் கிச்சன் இருக்கும், அதனால வடக்கு வராது. சில பேருக்கு வட கிழக்குல கண்டிப்பா கிச்சன் இருக்கவே கூடாது, தென்கிழக்குல தான் கிச்சன் இருக்கும் நிறைய பேருக்கு. அது மாற்றி இருந்தாலும் நீங்க கண்டிப்பாக குப்பை தொட்டி வைக்க கூடாத இடம் வடக்கு, வடக்கு சேர்ந்த மேற்கு அந்த இடங்கள்ல கண்டிப்பா வைக்காதீங்க, அதை நீங்க மாத்திக்கோங்க. அப்புறம் துடைப்பமும் வடக்கு சம்பந்தப்பட்டு வைக்காதீங்க. வடக்கு வடகிழக்கு அந்த மாதிரி இடங்கள்ல துடப்பமும் வைக்காதீங்க. அதையும் நீங்க மாற்றி திசை மாற்றி வச்சுக்கோங்க. அப்ப அந்த மாற்றம் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த கணவன் மனைவி பிரச்சனை தான் நிறைய பேருக்கு இருக்கு, அது மாறி இருக்கும். அப்புறம் கீழே படுக்க போடாதீங்க. துடப்பம் வந்து நிக்க தான் வைக்கணும், அதை படுக்க வைக்கவே கூடாது. அது நிக்க வைக்கும் போதுதான் நன்றாக இருக்கும். அது படுக்க வைத்தாலும் அவ்வளவு நல்லதா இருக்காது. அந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கோங்க. அப்புறம் படுக்கிற ரூம்ல வந்து பெட்ரூம்ல சிவப்பு கலர், சிவந்த கலர்கள்ல லேம்போட கலர் வந்து ரெட் கலர்ல இருக்கும்போது அது உங்களுக்கு நல்ல நன்மையை கொடுக்கும். நீங்க சித்தர்கள் படம் நீங்க பூஜை ரூம்ல வச்சிருந்தாலும் அந்த சித்தர்களுக்குன்னு ஒரு தனி இடம் கொடுத்துருங்க. அதை சுவாமி போட்டோகளுக்கு நடுவுல நீங்க வைக்க வேண்டாம். அது சித்தர்கள்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் கொடுத்து, ஆனா அந்த சித்தர்கள் எடுக்கிற இடத்துல கண்டிப்பா அந்த ட்ரை தேங்காய் இருக்கணும். கோகனட், காஞ்சி போன கோகனட் இருக்கு இல்லையா, ட்ரை தேங்காய், ட்ரை கோகனட் கண்டிப்பா சித்தர்கள் வாழ்கின்ற இடத்துல அந்த கோகனட் இருக்கணும். அது அவங்களுக்கு மிக மிக பிடித்தமான ஒரு அம்சம் அது. அதனால அந்த ட்ரை கோகனட் இருக்கட்டும். அப்புறம் மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, இதெல்லாம் ஒரு பவுல்ல போட்டு நீங்க சித்தர்கள் கிட்ட வைக்கணும். ஏன்னா அவங்க மூலிகைகள் எல்லாம் அவங்க ரொம்ப கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி வாழ்ந்தவங்க. அதனால அவங்க கிட்ட கண்டிப்பாக அதுவும் இருக்கணும். மிளகு, ஜீரகம், கடுகு, சோம்பு, இந்த மாதிரி ஒரு 5 விஷயங்கள், தூரம் பருப்பு, இந்த மாதிரி ஒரு 5 விஷயங்களை ஒரு கிண்ணத்துல போட்டு நீங்க சித்தர்கள் போட்டோ இருக்கும் இல்லையா, அதுகிட்ட வச்சிருங்க. அப்புறம் அவங்களோட தண்ணியில அவங்களுக்கு நீங்க தண்ணீர் வைப்பீங்க இல்லையா, அதுல கண்டிப்பா வெட்டி வேர் போடணும் நீங்க. ஏன்னா சித்தர்களுக்கு வெட்டி வேர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வெட்டி வேர் பச்சை கற்பூரம் கலந்த தண்ணி சித்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதையும் நீங்க கண்டிப்பா வைக்கணும். சித்தர்கள் ரொம்ப ரொம்ப உயிரோட்டம் இருக்கும் அவங்களுக்கு அதிகமா. அதனால தெய்வம் படங்களுக்கு அவங்களையும் சேர்க்காம அவங்களுக்கும் தனியா ஒரு செல்ஃப் கொடுத்துருங்க. ஏன்னா அவங்க தனியா இருக்கட்டும், அவங்க கிட்ட விபூதி எப்பொழுதும் இருக்கணும். அவங்க வந்து உயிரோட்டமா அங்க நடமாடுறாங்க அப்படின்னா அந்த இடங்கள்ல கண்டிப்பா ஒரு விபூதி வாசனை, சந்தன வாசனை இருந்துகிட்டே இருக்கும். அதனால அவங்களும் நீங்க வச்சு வழிபடுங்க. அப்புறம் கிடைச்ச ஒரு மூங்கில் கம்பு உங்க கை அளவு உயரத்துக்கு கொஞ்சம் சின்னதா வாங்கி அந்த சித்தர்கள் படங்கள் கிட்ட நீங்க வைங்க. உங்ககிட்ட என்ன சித்தர் இருக்காங்களோ, எந்த சித்தர்கள் இருந்தாலும், ஆனா சித்தர்கள் படம் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கணும். அது மாதிரி அந்த மூங்கில் அது வாங்கி வைங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். சித்தர்கள் போட்டோன்னு வச்சிருந்தீங்கன்னா இது எல்லாமே கண்டிப்பா இருக்கணும். அந்த மூங்கில் கம்புக்கு நீங்க சந்தனம், குங்குமம், விபூதி எல்லாம் அந்த மூங்கிலுக்குள்ள விபூதி போட்டு அடைச்சு வைக்கணும். அப்புறம் அந்த மூங்கிலுக்குள்ள வந்து அதையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதுல சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சு வைக்கணும். ரொம்ப ரொம்ப சக்தியாக இருக்கும். சித்தர்கள்னா அங்க இதெல்லாம் இருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா சித்தர்கள் கமண்டலத்துல தண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும். இந்த மூங்கில் கம்பு இருந்துகிட்டு இருக்கணும். இதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும் சித்தர்கள் வழிபாடு கூட. அவங்களுக்கு வியாழன் அன்று வழிபாடு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். இதெல்லாம் நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே நன்மையை கொடுக்கும். உங்க வீடு எப்பொழுதுமே தீப ஜோதியாக இருந்து உங்க வீடு சுத்தமா இருக்க ஆரம்பிச்சிட்டாலே வீடு நல்ல செல்வ செழிப்பு கண்டிப்பா வர ஆரம்பிச்சிரும். நிறைய செல்வங்கள் பெருகும், நல்ல எண்ணங்கள் கிடைக்கும், நிறைய நட்பு வட்டாரங்கள் கூட பெரிதாக இருக்கும். பெரிய பெரிய இடங்கள் கிடைக்கும் போது உங்களுக்கு பிசினஸ் எல்லாம் ரொம்ப பெருக்கமா இருக்கும். பெண்கள் நிறைய சம்பாதிக்கணும், சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் கையில நிறைய பணப்புழக்கம் இருக்கணும். இதெல்லாம் நீங்க செய்யுங்க. பில்கேட்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய தொழில் அதிபரை பத்தி உங்களுக்கு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு வந்து ஒரு 100 ரூபாய் பணம் கீழே விழுந்தா அதை எடுக்க கூட அவருக்கு நேரம் இருக்காதான். ஏன்னா அதற்குள்ள கோடிக்கணக்கான பிசினஸ் அவர் மும்முரமாக இருப்பாராம். அதனால அந்த கீழே விழுந்த அந்த 100 ரூபாய் நோட்டை எடுக்கிறதுக்குள்ளேயும் கொடியாய் வரும் பிசினஸ் லாஸ் ஆகிடும் அப்படின்ட்டு அந்த 100 ரூபாய் அவருக்கு எடுக்க கூட நேரம் இல்லாம சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பாராம். அந்த அளவுக்கு நீங்களும் நேரம் உங்களுக்கு 12 மணி நேரம், நைட்டு 12 மணி நேரம், 24 மணி நேரம் எனக்கு பத்தல, இன்னும் நிறைய நேரம் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். நீங்க ஒன்னே ஒண்ணு செய்யுங்க, நீங்க நிறைய வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிச்சிருவீங்க. என்ன அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு பாருங்க. 9 நாட்கள் எந்திரிங்க, அதுக்கப்புறம் நீங்க தூங்கினா கூட உங்களுக்கு தூக்கம் வராது. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சவங்க கண்டிப்பா நிறைய சாதிப்பாங்க. அதே மாதிரி நீங்க சாதிங்க. அது முக்கியமா சொல்றேன், உங்களோட குழந்தைங்கள் சாப்பாட்டுலயும் சரி உங்க சாப்பாட்டுலயும் சரி 9 மிளகு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதை எப்படி சேர்த்துக்கிறது, என் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, கண்டிப்பா அதை சொல்லவே கூடாது. கண்டிப்பாக எல்லோரோடையும் சாப்பாட்டுல 9 மிளகு இருந்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க வாங்க. அது ஒரு பனானால நல்லா நுணுக்கி வச்சு கூட நீங்க கொடுத்து விட்டுருங்க. அந்த மிளகு உடம்போட போய் சேரட்டும். ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த மிளகு அப்படிங்கிறது. அல்லது கசாயம் போட்டு அதுல வெல்லம் கலந்து இனிப்பா ஆத்தி கொடுங்க, குழந்தைங்க குடிச்சிருவாங்க. கண்டிப்பா மிளகு சேர்க்கணும். ஏன்னா இப்ப விதவிதமான நோய்கள் வருது, நோய் தாக்கம் இருக்கவே கூடாது. ஏன்னா நமக்கு அருமையான அருமருந்துகள் நிறைய இருக்கு. நம்ம கைக்குள்ளே அஞ்சரை பெட்டிக்குள்ளே இருக்கு, எல்லா மருந்துகளும் இருக்கு. மிளகு இருக்கு, ஜீரகம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனால நீங்க எதுவுமே இல்லைன்னா சோம்பு, பட்டை, நல்லா கொதிக்க வைங்க. நைட்ல போட்டுருங்க, கொதிக்க வைங்க. காலை ஒரு 15 மிளகும் அதுல தட்டி போட்டுருங்க. அது மிளகோட வாசனை அவ்வளவா இருக்காது. சோம்பு இல்லாம பட்டை மிளகு தட்டி போட்டு நீங்க நைட்டெல்லாம் ஊற வச்சிருங்க. நல்லா கொதிக்க வச்சு காலையில அந்த தண்ணி ஆளுக்கு ஒரு டம்ளர் கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா வேலை செய்யும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாட்டு மருந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. எந்த நோய் தாக்கமும் அவங்கள ஒண்ணுமே பண்ணாது. இது எல்லாமே செஞ்சு பாருங்க. கண்டிப்பா செய்வீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.